விலை உயர்வை தொடர்ந்து ஏலத்தோட்டங்களில் பச்சை ஏலக்காய் திருடப்படுவதும் தொடர்கதையாக மாறி வருகிறது. கட்டப்பனை அம்பலப்பாறைக்கரையில் லதிகாவின் உரிமையிலுள்ள ஏலத்தோட்டத்திலிருந்து தான் 100 கிலோ ஏலக்காய் திருடப்பட்டுள்ளது. கடுமையான வேனலில் ஏலச்செடிகள் காய்ந்து சேதமடைந்து மீதமுள்ளவைகளை பாதுகாத்து நிறுத்தி விளைவெடுப்புக்கு தயாராகும் போதுதான் திருட்டுக்கள் அதிகரிப்பது. சம்பவத்தில் லதிகா கட்டப்பனை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். விளைவெடுப்பிற்காக தொழிலாளிகள் விவசாய இடத்திற்கு வந்தபோதுதான் திருட்டு விவரம் வெளி உலகம் தெரிவது.
ക്ഷീണം വന്ന കാരണം നമ്മളൊന്ന് പുതുക്കി വെച്ചായിരുന്നു കഴിഞ്ഞ വർഷം. അപ്പം വേനൽ മഴ പെയ്യാത്ത കാരണം ക്ഷീണമായിപ്പോയി വെയിലായപ്പം. അപ്പോൾ അത് കഴിഞ്ഞിട്ടൊന്ന് പിടിച്ച് കയറി വന്നതായിരുന്നു. ഇപ്പോഴത്തെ വില വെച്ചൊന്ന് കൂട്ടി ഒരു ഇപ്പം 350 രൂപ വിലയുണ്ട് പച്ചയ്ക്ക്. അപ്പം മിക്കവാറും ഉള്ള നല്ല മുഴുത്ത കാ മാത്രമേ എടുത്തിട്ടുള്ളൂ. അപ്പോൾ നീളമുള്ള ശരത്തേലും ചെറിയ ശരത്തേലും ഒന്നും എടുത്തിട്ടില്ല. അവർക്ക് ആ മുഴുത്ത കാ മാത്രം മതി. അതായത് ആ കായ ശരിക്കും ഒരു 6 കാ ഉള്ളതിൽ 5 കായും പറിച്ചു. ചിലതിൽ പൂ പിഞ്ച് മാത്രമേ നിൽപ്പുള്ളൂ.
ஏகதேசம் 100 கிலோ ஏலக்காய் திருடப்பட்டுள்ளதாகத்தான் தகவல். கட்டப்பனை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் மேல் நடவடிக்கைகள் ஆரம்பித்தன. சில நாட்களுக்கு முன்பு இந்த பகுதியில் ராஜனின் ஏலத்தோட்டத்திலிருந்தும் திருட்டுகள் நடைபெற்றிருந்தன. திருட்டுகள் அதிகரிக்கும் நிலையில் காவல்துறை விசாரணை கடுமையாக்கி வருகிறது. News bureau, Kattappana.